பாக்குற நீங்க கூட நினைக்கலாம், இவனுக்கு வேற பொழப்பு எதுவும் இல்லையாட்டிருக்கு, பேசுறதையே திரும்பி திரும்பி பைத்தியக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறார். ஆனா பேசித்தானே ஆகணும். வாழ்வாதார பிரச்சனையாச்சு, நாளைய சந்தையினருடைய பிரச்சனையாச்சு. உங்களையெல்லாம் திமுக முட்டாளா நினைச்சு உங்களை பைத்தியக்காரர்களா ஆக்கிட்டு இருக்கிறாங்களே, அதை பத்தி பேசித்தானே ஆகணும். இன்றைக்கு திமுக உடைய எம்பிக்கள் கூட்டம் நடந்திருக்கு. இந்த கூட்டத்துல மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்ற இருக்கிறாங்கன்னு செய்திகளையும் வெளிவந்துச்சு. மூன்று தீர்மானமும் ஒரே தீர்மானம் தான். தொகுதி மறுவரை குறித்தான மத்திய அரசிற்கு கொடுக்கக்கூடிய அழுத்தம். அதுவுமே இவங்களுக்கு இந்த ரமணா படத்துல வரும் தெரியுமா, இதையே இப்பதான் கண்டுபிடிச்சிங்களா அப்படின்னு ஒரு கான்ஸ்டபிள் கேட்பாரு பாருங்க. அதே மாதிரி தொகுதி கூடுது தொகுதி குறையுது அப்படின்னாங்க. ஆனால் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அவர்கள் நெற்றி பொட்டில் அடித்தது போல சொன்னார். தமிழ்நாட்டினுடைய விகிதாச்சாரம் ஏழு புள்ளி ரெண்டு. இந்த விகிதாச்சாரத்திற்கு எந்த பாதிப்பும் வராத மாதிரி நீ எண்ணூறா உயர்த்துறியா அதே ஏழு புள்ளி இரண்டு விகிதாச்சார அடிப்படையில உயர்த்து, இல்ல அறுநூறா உயர்த்துறியா அதே ஏழு புள்ளி இரண்டு விகிதாச்சார அடிப்படையில உயர்த்து, மாநில பிரதிநிதித்துவத்திற்கு பாதிப்பு ஏற்படாத அளவுக்கு உயர்த்தணும்னு வலியுறுத்தினார். ஆனால் அதற்கு முன்பாக எந்த புரிதலும் இல்லாம திமுக உள்ளிட்ட பல்கட்சி பல்வேறு கட்சிகள் ஒரு குழப்ப நிலையை தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெளிவுபடுத்தியிருந்தாங்க. இன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினருடைய கூட்டம் திமுக கூட்டியிருக்கு. நடைபெறவிருக்கக்கூடிய நாடாளுமன்ற கூட்டத்துல எதை எழுப்பணும், எந்த பிரச்சனை எல்லாம் எழுப்பணும், எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு இவர்கள் தொகுதி மறுவரைக்காக நாடாளுமன்றத்துல குரல் கொடுக்கணும், மற்ற மாநில முதல்வர்களையும் ஒருங்கிணைக்கணும். இதையும் பாமக தலைவர் சொன்னதுதான், மற்ற மாநில முதல்வர்களையும் ஒருங்கிணைக்கணும், இதனால் பாதிப்படக்கூடிய மாநிலங்களை ஒருங்கிணைக்க ஒருங்கிணைக்கணும் என்றெல்லாம் தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறார். இந்த அளவிற்கு தொகுதி மறுவரையில மட்டும் அக்கறை காட்டக்கூடிய திமுக வரவேற்கும். அதே அளவிற்கு அதே அளவிற்கு ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்காக நீ சாதிவாரி தரவுகள் எடுக்க மாட்ட, பீகார் எடுக்கிறான், தெலுங்கானா எடுக்கிறான், எல்லா மாநிலத்துக்காரரும் எடுக்கிறான், திமுக காரன் மட்டும் எடுக்க மாட்டேன்றீங்க. பிஜேபி காங்கிரஸ் மாறி மாறி எதிரெதிர் புருவத்துல இருக்கிறவங்க கூட எடுக்கிறாங்க. ஆனா நீங்க எங்களுக்கு அதிகாரம் இல்லை, மத்தியில இருக்கக்கூடிய முதலாளி சொன்னாதான் நாங்க எடுப்போம் அப்படின்னு சொன்னீங்க. இத்தனைக்கும் மாநில சுயாட்சி பேசக்கூடிய இதை பத்தி பல பல வாயிரம் பேசிட்டோம். இதெல்லாம் பேசுறது பிரயோஜனம் இல்லை, எனக்கே சலிச்சு போயிடுச்சு. ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அன்னைக்கு அன்னைய தினம் அனைத்து கட்சி கூட்டத்துல ஒரு கோரிக்கை வச்சார். எப்படி தொகுதி மறுவரைக்காக ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுறீங்களோ அதே போல நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்காக ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டணும். ஆனால் அன்னைக்கு நியூஸ் தமிழ் செய்தி சேனலை தவிர மற்ற எந்த செய்தி சேனலையும் அது வரவே இல்லை. ஏன்னா மக்கள் சிந்திச்சுட்டானா, ஏன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெளிவாக தானே கேட்கிறாரு, ஏன் அதுக்கு மட்டும் கூட்டம் கூட்ட மாட்டேன்றாங்க அப்படின்னு மக்கள் சிந்திச்சுட்டானா, ஊடகத்தை ஊடக வியாபாரிகளை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய திமுக அந்த செய்தி வெளிவராத வண்ணம் பார்த்துக்கிட்டாங்க. அதுல அதெல்லாம் தெல்ல தெளிவா இருப்பாங்க. சரி, அனைத்து கட்சி கூட்டம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்காக கூட்டல, நீ சாதிவாரி தரவுகளை பக்கத்து மாநிலத்தை மாதிரி சேகரிக்க மாட்ட. வன்னியர் இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு கூட அவசியம் இல்லை. நீ வன்னியர் இடஒதுக்கீடு கொடுக்கலாம், சில நியாய அது நியாயப்படுத்தணும், அவ்வளவுதான். வன்னியர்கள் இந்த அடித்தட்டு நிலையில தான் இருக்கிறாங்க, இந்த அளவிற்குத்தான் அவர்களுடைய இடஒதுக்கீடு கிடைக்கப்படுது என்பதையெல்லாம் ஒரு சில தரவுகளை வைத்துக்கொண்டு நீ நியாயப்படுத்தி வன்னியருக்கான இடஒதுக்கீடு கொடுக்கலாம். வன்னியர் இடஒதுக்கீடும் கொடுக்க மாட்டேன், சாதிவாரி தரவுகளும் எடுக்க மாட்டேன். மத்திய அரசை கை காட்டுற நீ, மத்திய அரசை கை காட்டுற நீ பாஜக பாமக கூட்டணியில இருக்குது குற்றம் சாட்டக்கூடிய நீ, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பல முறை சாதிவாரி கணக்கெடுப்பிற்காக பாஜக அரசு வலியுறுத்தியிருக்கிறாரு, நாடாளுமன்றத்திலே பேசியிருக்கிறார். நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நம்மதே அப்படின்னு பெருமையோட பேசக்கூடிய திமுகவினர்கள் தெற்கு இருந்துதான் பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கக்கூடிய அளவிற்கான வேலையை நாங்க செய்யறோம், திமுக தான் அதற்கு தலைமை வகிக்குது, காங்கிரஸையும் இது ஆட்சிப்படுத்தும் உட்படுத்தும், காங்கிரஸையும் நாங்க சொல்றதை கேட்க வைப்போம்னு பெருமையோட பேசக்கூடிய திமுகவினர்கள் ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்காக நாடாளுமன்றத்தை நீங்க ஏன் முற்றுகையிடக்கூடாது? நாடாளுமன்றத்தில் அந்த பிரச்சனையை பேசக்கூடாது? நாடாளுமன்றத்துல ஏன் இதை வலியுறுத்தக்கூடாது? நாடாளுமன்றத்தில் இது மிகப்பெரிய விஷயமா ஏன் எழுப்பக்கூடாது? பாரதிய ஜனதா கட்சியை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று ஏன் வலியுறுத்தக்கூடாது? ஏன் நாடாளுமன்றத்தில் அதை குறித்து பேச மாட்டேன்றீங்க? நீங்க என்ன சொன்னீங்க? சாதிவாரி தரவுகளை எடுப்பதற்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு அண்ட புழுக புழுகுனீங்க. வன்னியர் இடஒதுக்கீட்டுக்கு சாதிவாரி தரவுகளுக்கு சம்பந்தமே இல்லை, இருந்தாலும் வன்னியர் இடஒதுக்கீடு தரமாட்டோம்னு மச்சான விட்டே வழக்கு போட வச்சீங்க. ரெண்டு சமூக நீதி படுகொலை பண்ணீங்க. சரி, நீங்க அடுத்ததா ஒரு புழுகிட்டு இருக்கிறது என்ன? மத்திய அரசு செய்யணும்னு. நீங்க சமூக நீதி காக்க வந்த போர்வாள்கள், உங்களால செய்ய முடியல, அதிகாரம் இல்லைன்னு மாநில சுயாட்சி பேசிக்கிட்டு ஊரை ஏமாத்திட்டு திரியிற நீங்க, சரி மத்திய அரசுக்காக அந்த அழுத்தம் கொடுக்கணும் இல்ல, ஏன் மத்திய அரசுக்கு அந்த அழுத்தம் கொடுக்கறது இல்ல? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டிருக்கணும். கொரோனா காலத்தினால அது தள்ளி போயிடுச்சு. அடுத்து வரக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்புல சாதி வாரியான மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தே ஆகணுங்க, சொல்ல வேண்டியதுதானே. ஏழு புள்ளி இரண்டு விகிதாச்சார அடிப்படையில் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் மட்டும் வைத்திருக்கக்கூடிய திமுக கூட்டணி, கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் கட்சியின் பல்வேறு ஆதரவு கட்சிகளோட வைத்து பலமாக இருக்கக்கூடிய திமுக ஏன் நாடாளுமன்றத்துல இந்த பிரச்சனையை எழுப்பல? நாடாளுமன்றத்துல ஏன் அழுத்தம் கொடுக்கல? ஏங்க அழுத்தம் கொடுக்கல? நீங்க சமூக நீதி காக்க வந்த போர்வாளாச்சு. நீங்க எதை திசை திருப்புவதற்காக எந்த வேலையை பார்க்கலாம், அதுதானே முதன்மையா நிக்கிறீங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன்டா இவன் திரும்பி திரும்பி ஏன்டா அவன் என்ன பைத்தியமாடா அப்படின்னு கூட நினைக்கலாம். ஏங்க இது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பது என்பது சமூக நீதிக்கான அடிப்படை. சுத்தி சுத்தி அதில்தான் சொல்லிட்டு நிறுத்துறான், சுத்தி சுத்தி அதெல்லாம் சொல்லிட்டு நிறுத்துறான். ஒவ்வொரு வருடமும் பல லட்சக்கணக்கான மாணவர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியா போகுது, அழிஞ்சு போகுது. காலத்துக்கும் சரி திமுக எடுக்க மாட்டான், காலத்துக்கும் எடுக்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு அதனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை, அதை விட பாதிப்பு தான் அதிகம். அவருடைய ஆட்சிக்கே ஆபத்து ஏற்பட்டு விடுமோன்னு ஐயப்படுறான்.
அதுதான் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க அவன் மறுக்கிறது. நான் கேட்கிற கேள்வி அதுதான். ஒண்ணு, சாதிவாரி தரவுகளை நீ சேகரிக்கணும், இல்லையா உச்ச நீதிமன்றம் சொன்னது மாதிரியே வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டுக்கு சில தரவுகளை சேகரித்து கொடுத்து வன்னியர் இடஒதுக்கீடாக கொடுக்கணும், அறிஞர் இடஒதுக்கீடும் இஸ்லாமியர் இடஒதுக்கீடும் கொடுத்த மாதிரி. இல்லையா எங்க முதலாளி மோடி சொன்னாதான் எடுத்தாதான் நாங்க ஒத்துப்போம். யாரு? உச்ச நீதிமன்றமே சொல்லிடுச்சு, நீ எடுயான்னு, உனக்கு தரவுகள் எடு எடுக்கல உரிமை இருக்கியான்னு. ஆஹ் நான் முதலாளி மோடி எடுத்தாதான் ஒத்துப்பேன் அப்படின்னு உட்கார்ந்து இருக்கக்கூடிய நீங்க, நீங்க முதலாளி மோடின்னு சொல்றதுனால கோச்சுக்க வேணாம். எல்லாம் வெவ்வேறு கட்சிலாம் கிடையாது, கொடி மட்டும்தான் வெவ்வேறு. திமுகவும் பாஜகவும் ஒண்ணுதான். திமுகவும் பாஜகவும் தமிழர்கள் அழித்தொழிப்புல முதன்மையான கட்சி தான். இவங்க ரெண்டு பேருக்குமே தமிழர்கள் மீது அக்கறை கிடையாது, தமிழர்கள் மீது அக்கறை கிடையாது. இவங்க திராவிடம்னுவாங்க, அவங்க தேசியம்னுவாங்க. எங்க திமுக வர்ற நாடாளுமன்ற கூட்டத்துல மத்திய அரச, நீங்க தீவிரமா இருக்கக்கூடிய பாஜக தாங்க, மத்திய அரச மோடி அரச சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு வலியுறுத்தி நாடாளுமன்றத்துல ஒரே ஒரு எம்பியை பேச சொல்லுங்க பார்ப்போம். பேச மாட்டாங்க, பேசவே மாட்டாங்க. இவங்களாம் தமிழை இழிச்சவாயின்னு தெரியுமாச்சே, ஏன் பேச போறாங்க? நீ ஒண்ணு ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, படிப்பறிவே இல்லாத காலத்துல கூட அரசியலை பிரித்து பார்த்து தெளிவாக இருந்தாங்க கடந்த காலத்துல மக்கள். ஆனா இன்னைக்கு நான் ரெண்டு டிகிரி வச்சிருக்கேன், மூணு டிகிரி வச்சிருக்கேன்னா முட்டாளதான் இருக்கும், முட்டாளதான் இருக்கும். என்ன டிகிரி எப்படி ரெண்டு டிகிரி வச்சுக்கிட்டு இரநூறுவா காசு கொடுத்தானா ஓட்டை மாத்தி போட்டு போயிடுறேன். நீங்க முப்பத்தி ஒன்பது தொகுதி என்பது முப்பத்தி ஒன்னா மாறுதுன்னா அதுக்கு தீவிரமா குரல் கொடுக்கணுங்க. அது தமிழுடைய பிரதிநிதித்துவம், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல லட்சக்கணக்கான மாணவர்களுடைய உரிமை பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமுதாயத்து மாணவருடைய உரிமை பறிபோகுதே, ஒவ்வொரு வருஷமும் லட்சக்கணக்கில் பறிபோகுதே. அதை பாதுகாக்கணும்னா காப்பாத்தினா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணுமே, இடஒதுக்கீட பகிர்ந்தளிக்கணுமே. ஏன் அதை பத்தி எல்லாம் யாருக்கும் கவலை இல்லை? நாடாளுமன்ற தொகுதிகளுடைய எண்ணிக்கை குறையிறது என்பது எப்படி நம்ம தீர்க்கமா இருக்கிறோமோ அதை விட மும்மடங்கு தீவிரமா நம்ம இதை வலியுறுத்தணுமா இல்லையா? இதெல்லாம் சிந்திக்கணுமா இல்லையா? நீங்க சாதிவாரி தரவுகள் எடுக்க மாட்டீங்க. உச்ச நீதிமன்றமே வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுக்கலாம், சில தல தரவுகளை மட்டும் சேகரிச்சு கொடுங்க, அறிஞருக்கு எப்படி கொடுத்தீங்க, இஸ்லாமியருக்கு எப்படி கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டாலும் அதை கண்டுக்க மாட்டீங்க. சரி, மத்திய அரசு நாங்க மோடிஜி சொன்னாதான் ஏத்துப்போம் அப்படின்னு சொன்னீங்கன்னா மத்திய அரசையாவது ஒத்த மனுஷனா கத்திட்டு இருக்கிறாருங்க பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஏன் உங்களுக்கெல்லாம் என்ன ஆச்சு? நாற்பது பேர் போனீங்களே, என்ன ஆச்சு? ஏன் கேளுங்க. இத்தனை நாளாக நாடகம் நடத்துறீங்களே, சமூக நீதி ஆச்சு சமூக நீதி ஆச்சுன்னு சிறப்பா நடிக்கிறீங்களே, ஒரே ஒரு தடவை நடிப்புக்காகவாது பேச்சுக்காகவாது ஒரு தடவை நாற்பது பேரும் ஏன் உங்களுடைய சகாக்கள் கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ் கட்சி, இப்படியான பல பல்வேறு சகாக்களையும் ஒன்றிணைத்து ஒரே ஒரு முறை நாடாளுமன்றத்துல தீவிரமா அழுத்தம் கொடுங்க, முடக்குங்க, நாடாளுமன்றத்தை முடக்குங்க. சமூக நீதி பிரச்சனை, ஊழல் பிரச்சனைகள்லாம் முடக்குறீங்கல்ல, சமூக நீதி பிரச்சனைங்க, அடிப்படை பிரச்சனைங்க. நாளைய சந்ததியுடைய தலையெழுத்தை மாத்தணுங்க. இப்படியே போனா தமிழர்கள் நாளைக்கு அழிந்து அழிந்து போயிடுவான். ஒரு கிராமப்புறத்துல இருந்து ஒரே ஒருத்தவன் கூட அதிகாரியா வந்து நிற்க மாட்டான். ஒரு மருத்துவராக உயர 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 முடியாது.
இதை பற்றி ஏன் திமுக பேசல? ஏன் பேச மாட்டேன்றான்? ஏன் செய்தி வர மாட்டேங்குது? தொகுதி மறுவரைக்காக தீவிரம் காட்டக்கூடிய திமுக ஏன் சாதிவாரி கணக்கெடுப்புக்காக தீவிரம் காட்ட மாட்டேங்குது? அனைத்து கட்சி கூட்டம் கூட்ட மாட்டேங்குது? கொஞ்சம் புத்தி இருந்தா, நீங்க பைத்தியக்காரங்க இல்லைன்னா கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.